பாட வந்துள்ளோம். திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. திருக்கோவில் வந்து வனமுருகி நின்று, திருக்கோவில் வந்து வனமுருகி நின்று, தாயவளின் கருணை முகம் கண்டால் இன்பம் பொங்கும் அம்மா. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. பூக்குழி திருநாளில் சந்நிதி வந்து பூமிதித்து தாயுன்னை காண வந்தோமே. பூக்குழி திருநாளில் சந்நிதி வந்து பூமிதித்து தாயுன்னை காண வந்தோமே. பஞ்சபாண்டவர் உடல் இருந்து அருளிடும் அம்மா, பாரதத்தின் நாயகியே திரௌபதி அம்மா, பாரதத்தின் நாயகியே திரௌபதி அம்மா. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. மங்களங்கள் வாழ்வினிலே பெருக வேண்டியே மஞ்சள் காப்பு தந்தருளும் மகாசக்தியே, மஞ்சள் காப்பு தந்தருளும் மகாசக்தியே. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. sankarankovil வாழ்ந்திருக்கும் எங்கள் தேவியே, கண் கண்ட தெய்வம் எங்கள் ஆதிநாயகி. sankarankovil வாழ்ந்திருக்கும் எங்கள் தேவியே, கண் கண்ட தெய்வம் எங்கள் ஆதிநாயகி. நம்பி வந்த மக்களையே நவச்சிடும் அம்மா, சூழ்ந்திருக்கும் இருளகற்றும் எங்கள் தெய்வமே, சூழ்ந்திருக்கும் இருளகற்றும் எங்கள் தெய்வமே. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி. திருக்கோவில் வந்து வனமுருகி நின்று, திருக்கோவில் வந்து வனமுருகி நின்று, தாயவனை கருணை முகம் கண்டால் இன்பம் பொங்கும் அம்மா. திரௌபதி அம்மன் kovil கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதியின் தவ பூமி, திரௌபதி அம்மன் கோவில் கொண்ட எழில் பூமி, தரணியாளும் கோமதி என் தவ பூமி. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க குழந்தைங்களுக்கு.
பிரித்திகா ரெடியா இருங்க, ஸ்டேஜ் முன்னாடி வாங்க.
குழந்தைங்களுக்கு எல்லாரும் கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
பிரித்திகா,
நம்ம பிள்ளைங்க அழகா செய்யறாங்க.
பிரித்திகா ஸ்டேஜ் முன்னாடி வாங்க.
மனசோ இப்போ தந்தி அடிக்குது, மாமன் அடிக்கு மத்தல டம் டம். சிரிப்போ இல்ல மின்னல் அடிக்குது, ஆசை பொண்ணுக்கு அச்சக டம் டம். புதுசா ஒரு வெக்கம் முளைக்குது, குடிச்சா ஒரு வெப்பம் அடிக்குது. வேட்டி ஒண்ணு சேலையத்தான் கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. மாலை டம் டம் மஞ்சள டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் முத்திக டம் டம் மாலை டம் டம் மஞ்சள டம் டம் மாத்து. அன்னக்கிளி அவனக்கிளி அன்னக்கிளி அன்னக்கிளி சாஞ்சாடிரா சாயக்கிளி அண்ணனடா பின்னாலிடா முன்ன வந்தாளே புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னாளே. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி சச்சிகனா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கட்டாயா. நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவேன்.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి.
நன்றி.
அடுத்து யாரு? பிரித்திகா போட்டோம். செப்பல் போட்டுக்கோங்க.
கோபி டீம் ரெடியா இருங்க. அடுத்து கோபி டீம் ஸ்டேஜ் முன்னாடி வாங்க.
யாரு? கோபியா? கோபி டீம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் ஒரு எளிய நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தபோது அது அடுத்த தெருவுக்கு கூட ஒரு செய்தியாக இல்லை. நடராஜன் பங்காரம்மா இணையருக்கு ஒரு மகன், அவ்வளவுதான். 1969ஆம் ஆண்டு அவர் இறந்தபோது அது பல கோடி மக்களுக்கு பெருந்துயரத்தை ஏற்படுத்தியது. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்துக்காக சென்னையில் குவிந்த மக்களின் எண்ணிக்கை 1.5 கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் பதிவானது. தமிழக மக்கள் அனைவரும் அன்புடன் பேரறிஞர் அண்ணா என அழைக்கப்படுபவர் CN Annadurai. இவர் தனது MA படிப்பை சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் முடித்தார். அண்ணா நீதி கட்சியின் வாயிலாக அரசியலில் நுழைந்தார்.
பாட்டை கொடுத்துட்டியா?
சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற தாக்கமே இவரை அரசியல் ஈடுபட செய்தது.
ஏலே இல்லை, அவன்கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லுடா. அடுத்து யார்?
குழப்புது.
அப்பா நான் இருக்கேன். நன்றி. ஆ சரி, நான் இந்த டான்ஸை முடிச்சு ஏலே கொடுத்துட்டு வர முறை என்ன செய்ய போகிறேன்? ஏறுங்களா, ஸ்டேஜ் ஏறுங்களா. இல்லை ஏறுங்கடா, நேரம் ஆகிட்டு இருந்தா. கை ஃபோக்கஸ் ஆயிட்டியா? யார் எப்போ ஊர்லேருந்து வந்தையா? சந்தோஷ் பலன்லாம் கொடுக்கவே இல்லையா?
டான்ஸ் பயங்கரமா இருக்குமா?
கட்டுக்கடங்காமல் காத்திருக்கும் கல்லணை வெள்ளம் போல் திரண்டிருக்கும் எனது அருமை மக்களை குஷிப்படுத்த வந்திருக்கும் திண்டுக்கல் ரூட்டாவின் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது எங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடனும் ஆணவத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை உங்களுடன் நான் பேச ஆசைப்படுகிறேன். அதாவது திண்டுக்கல் வந்துங்களா?
I love you. பொய் சொன்ன கண்ணீர் தெரியும் சொல்லு.
ஒரு
நீ பார்க்கும் பார்வைகள் புண்ணாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செல்லேன் என் உன் தோளில் ஆடும் நாள்.
இதான்.